அவன் பொற்பாதம் பதித்து புவியாளும் உறுதியை எவரும் குலைக்காரே, எவ்விதியும் தடுக்காதே. பேதம் கற்பித்து மண் மாந்தரை பெயர்க்க புதுவதம் சமைத்து வேத இலைக்கும் வாதை பிற இனத்தவர் அனைவரையும் வதம் செய்து பொல் சூதர்களை வேறறுக்க விண்மைந்தன் இவன் விடிவெள்ளி போல மண்மீது பூக்க கண்டேன். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் Chandan Samraj. மீண்டும் ஒரு தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அறம்பாடியார் சித்தர் பாடலுக்கான அடுத்தடுத்த விளக்கங்களையும் பொருளையும் பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் பார்த்த மாதிரி இருந்தாலும் மீண்டும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்களேன். நான் சுச்சுவேஷன் சாங்ஸ். இப்போ புதுச்சேரி, பாண்டிச்சேரி நம்ம யூனியன் தமிழகத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பகுதி. அங்கே எண்ணற்ற கொடுமைகள் இன்னல்கள் நடந்துகிட்ருக்கு. அதான் நம்ம அம்மா அற்புதமாக கலைவாணி அம்மா பல சேனலுக்கு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆதங்கத்தை, அவங்க உள்ளுணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா நடந்தது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய கொ கொடூரம். அதை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்க சாதாரண ஆள் இல்லை, அவங்க ஒரு சிஎம்முடைய பிஏ, பர்சனல் அசிஸ்டன்ட். ஸோ அப்படிப்பட்டவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்கும், உண்மைத்தன்மை இருக்கும். ஸோ அதனால் அந்த வீடியோஸ்லாம் இந்த காணொலிக்கு பின்னாடி இணைக்கிறேன், அதை கட்டாயம் நீங்களாம் பார்க்கணும். ஸோ இன்றைக்கி பாடலையும் பாடலுக்கான பொருளையும் பார்த்துக்கலாம். அப்போ தான் சிவனடியார்கள் கீழே ஏதாவது ஒரு பேராகிராஃப் பாட்டு போடுவானுங்க. சரி, நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த பாட்டு, இந்த கல்கி, அறம்பாடியார், சிவனடியார் இதெல்லாம் விட்டுட்டு வேறு வேலை வெட்டி இருந்தால் பாருங்கள், இதெல்லாம் பொய்யுங்க, இதெல்லாம் நம்புற மாரி இல்லைங்கன்ற. ஏன்டா உங்களுக்கு நடக்கலை, உங்களால் ஏற்றுக்க முடியலைங்கிறதுனால அது பொய்யாயிடுமா? நீங்கள் தான் உலகத்தை படைச்சவங்களா? நீங்கள் தான் ச முந்நூற்றி முப்பத்தேழு பாடலுக்கும் அதிபரா? கிடையவே கிடையாது. அறம்பாடியார் பாடலில் நூறு இல்லை, ஆயிரம் இல்லை, லட்சம் இல்லை, கோடி சதவீதம் உண்மை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் சில புதிர்கள் இருக்கும், அது உங்களுக்கு புரியாமல் புல உங்கள் மரமண்டைக்கு புழங்காமல் போயிடும். அதுக்கும் சித்தருக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ சித்தரை பற்றி நான் பேசுகிறேன், மீட்டிங் இருக்குது, பார்த்துக்கலாம். இப்போ இந்த பாடலில் அருமையாக அறம்பாடி சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, கல்கி புவியாளும் உறுதியை எவராலும் தடுக்க இயலாது. கல்கி என்பவர் அழிவில்லா ஆட்சியாளன் ஆகியவர். நீங்கள் கிட்ட சொல்லக்கூடிய இமாம் மகதி, வள்ளலார், தேற்றறிவாளன், போகர், கோர்க்கர், அடுத்ததாக வீர பிரம்மேந்திரர், அடுத்து வரக்கூடிய மாபெரும் அவதாரங்கள், இதெல்லாம் ஒன்று தான். நீங்கள் என்னமோ சொல்லிட்டு இருங்க, அதெல்லாம் ஒன்றும் மேட்டர் இல்லை. ஸோ இப்போ இதெல்லாம் கனெக்ட் ஆக போகிற நேரம் நெருங்கிடுச்சு. ஸோ கல்கி புவி ஸ்தூலமாக போயிட்டுருக்குது, சூட்சமாக சூட்சமாக போயிட்டுருக்கு, ஸ்தூலமாக பா பார்ப்பீங்க. இல்லைன்னா வேல்டு முடியாது. அதனால நீ கட்டாயம் நீங்கள் பார்த்துட்டு தான் கிளம்புவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்களாம் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லிக்கிறேன். எப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்களாம் பிறந்திருக்கீங்க, நம்ம ஸ்பீச்சை கேட்குறீங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டை வாசிக்கிறத நீங்கள் உங்கள் காதில் விழுவுதுன்னா அது ஒரு கொடுப்பனை. நீங்கள்லாம் சாதாரண ஆண்மக்கள் கிடையாது. அதனால் ஏதோ ஒரு சக்தி இருக்குது உங்களுக்குள்ள, உங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு கொடுப்பனை இருக்குது. நீங்கள் தன்னிலை உணர்ற வரைக்கும் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க, அரைக்குறையாக தான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆகிடுவீங்க. இப்போ பாட்டை பார்த்துக்கலாம். அதாவது கல்கி புவியாலும் உறுதியை எவராலும் கலைக்க இயலாது, தடுக்க முடியாது. கல்கி புவியாள போகிறாரு. ஒரு அரசாட்சி வேறு மாதிரி இருக்கும், அற்புதமாக இருக்கும். நீங்கள் ஆதியில் பார்த்த தூர்தர்ஷனில் மகாபாரதம் ராமாயணம் மாதிரி கற்காலம் மீண்டும் வரும். ஸோ அந்த காலத்தை நீங்கள் விரைவில் பார்ப்பீங்க. சூதர்களை வேறறுக்க வருவான் கல்கி. கெட்டவங்க, அயோக்கியர்கள், அதர்மவாதிகள் எல்லாம் வேறு இருக்க விண்மைந்தனாகிய கல்கி விடிவெள்ளியாக மண் மீது பூக்க கண்டேன் அப்படின்னு அறம்படிச்சத்து சொல்கிறாரு. ஸோ வருவார் அவர், சூதர்களை வேறு அறுப்பார். அவன் ஒரு விண்மைந்தன், விடி வெள்ளி மண்ணுக்கு வந்திருக்கான். அதனால் அந்த நிகழ்வுகள் எதுவும் வீணாகாது, பொய்யாகாது. பர்ஃபெக்டாக பிளான் படி டிசைன் படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு கூறி அறம்பாடி சித்தர் இந்த பாடல் வாயிலாக நம்மளுக்கு சொல்கிறாரு. சரி, இப்போ பாண்டிச்சேரி நிகழ்வுகள்லாம் பின்னொரு வீடியோக்களில் பார்த்துக்கோங்க. கலைவாணி அம்மாளுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் துணிச்சல், உங்கள் சிஎம், உங்கள் சிஎம்முடைய பணியாற்றிய நிகழ்வுகள் எல்லாமே எனக்கு மிக பெருமிதம் அளிக்கிறது. எனக்கு மட்டும் இல்லை, என் நண்பர்களுக்கும் சேர்த்து. ஸோ மீண்டும் ஒரு நற்தலைப்பில் உங்களை சந்திப்போம் என்று விடைபெறுவது நான் உங்கள் அலுவலக ஆட்சியாளர். பின்னொரு இணைப்புகளை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் யார் தவறு செய்திருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் அருகே கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். இதனையடுத்து மூவரும் உடலும் உடற்கூறு ஆய்வுக்கு செய்யப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் அவர்களது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். மேலும் அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். உயிரிழந்த சிறுமி செல்வராணியின் உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு ரெட்டியார்பாளையம் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. மேலும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய் செந்தாமரை மற்றும் மகள் காமாட்சியின் ஆகிய இருவரது உடல்களும் பவழக்காரன் சாவடியில் உள்ள இடுகாட்டில் தகனம் செய்யப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், இந்த விவகாரத்தில் யார் தவறு செய்திருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார்.
இன்றைக்கு அதிலே மூன்று பேரை நாம் பலி கொடுத்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழலில் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக வருகை தந்து அவற்றையெல்லாம் பார்வையிட்டு அதுக்கான தனியான குழுக்கள் அமைக்கப்பட்டு அது உரிய விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த விசாரணையின் முடிவிலே இந்த நிகழ்வுக்கு யார் அதற்கு காரணமானவர்களோ அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்கும். மேலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய குடும்பத்தாருக்கு இழப்பீட்டுத் தொகையை அறிவித்திருக்கின்றார்கள்.
நேரா அதுக்கு இருந்து இறங்கின உடனே அந்த குறுக்கு தெரு பாரு நேரா ஏறிட்டு போயிருக்கணும். அங்க எவனோ சொன்ன இவன் எவனோ சொன்னான்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. அதுவே இந்த புது நகர்ல ஒரு எம்எல்ஏவோ ஒரு மந்திரியோ அரசியல்வாதிகளோ யாரோ இந்த ஊர்ல குடியிருந்தாங்கன்னா விட்டு இருப்பாங்களா இந்த வேலைய?
ஆ, இந்த வேலைன்னு போவாங்க.
ஏன்னா ஸ்லம் ஏரியா, அந்த காலத்துல ஸ்லம் ஏரியா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு லட்ச ரூபாய் அந்த லோன்ல கூட கட்டி இருக்கிறாங்க இங்க. அதனாலதான் இவ்வளவு கேர்லெஸ்ஸான வேலை நடந்து பலியா இருக்கு ஊரு. இன்னைக்கு அந்த பொண்ணு ஒரு முப்பது லட்சம், இன்னைக்கு இருபது லட்சம் கொடுத்தா போயிடுமா? நாளைக்கு அது ஒரு டாக்டர் இன்ஜினியரே வர வேண்டிய பொண்ணு எவ்வளவு ஆசையா எல்லாத்தையும் சொல்லி தெரியுங்களா? நான் போற ஸ்கூலுக்கு போறேன், டவுனுக்கு ஸ்கூலுக்கு போறேன்னு சொன்ன பொண்ணு இன்னைக்கு இல்ல. அவங்க வந்து சும்மா இருப்பாங்களா? அவங்களுக்கு புள்ள குட்டி இருக்குதுல்ல, சொல்லுங்க. பார்த்து இந்த பொண்ணு இப்ப இப்ப காலையில ஆஸ்பத்திரியில இருக்குது. அப்ப ஒரு ஒரு நாளும் வேலைக்கு போறவங்க பெத்தவங்க வயசான வீட்டுல இருந்தாக்கா என்ன ஆச்சு ஏதாச்சும் இந்த பாத்ரூம்லயே பார்த்துட்டு இருக்க முடியும்? சொல்லுங்க பாப்பா. நகை நட்டு போறா வெளில போக முடியாது, பயப்படுவாங்க. நெட்டின்னு ஒண்ணு பார்த்துட்டு இருக்க முடியாது, போனாங்க வந்தாங்களாங்க பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால இனி எந்த நடவடிக்கை கொட்டி புதுசா இன்னொன்னு போடுங்களா சொல்லக்கூடாது. இனி எந்த பாட்டம் ஒரு ஒரு வீட்டுக்கு செலவுகள் இப்ப பப்ளிக்கே ஏத்துக்கின்னு எல்லாத்தையும் அவங்க செஞ்சு கொடுத்துட்டு எங்களுக்கு பாதுகாப்பா அவங்க போகணுங்க. நாங்க வந்து இப்ப வந்து மிர்ச்சி போட்டு போட்டாங்க. அதனால இப்ப அவங்க அந்த வீட்டுக்கு போற பிள்ளைங்க லீவ் போடணும்னா அதுக்கு மாதிரி செலவு பண்ணணும். இதெல்லாம் அவங்க செய்யணும்னு நீங்க தயவு செய்து சொல்லிடுங்க. போடக்கூடாது. துரித
சர்வதேச யோகா தினத்தை.
அது இந்த கணக்கநேரிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கு. இந்த நிலையத்துல எந்தெந்த பகுதி, அதாவது இந்த பகுதி பாண்டிச்சேரியில எந்தெந்த பகுதியில் இருக்கும் கழிவுநீர்கள் வந்து இங்க கொண்டு வரப்படுகிறது, இங்கு சுத்திகரிப்பு எப்படி செய்யப்படுகிறது, சுத்திகரிப்பு செய்யப்பட்ட நீர் எப்படி வெளியேற்றப்படுகிறது என்பது குறித்து வந்து ஒரு விளக்கம் அளிப்பதற்காக நம்ம கிட்ட ஜே இ பாலாஜி இருக்கிறார். ஏன்னா இந்த சுத்திகரிப்பு நிலையத்தில தான் எங்களுக்கு பிரச்சனை, இந்த சுத்திகரி சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு தேவையில்லைன்றாங்க. அது விஷவாயு எப்படி ஏற்பட்டது, இந்த விஷவாயு கழிவுநீர் நிலையத்திலிருந்து வந்ததா என்பது குறித்து அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். நேற்று ஒரு அசம்பாவித சம்பவம் பாண்டிச்சேரியில வந்து நிகழ்ந்திருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களோட ஒரே கோரிக்கை, இதன் மூலம் தான் எங்களுக்கு வந்து விஷவாயு தாக்கிட்டுன்னு சொல்றாங்க. இந்த விஷவாயு தாக்குறதுக்கு காரணம் இதுதானா இல்ல வேறு எதுதானா அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
முதலில் சொ வணக்கம் சார். வணக்கம் சார். முதலில் வந்து நம்ம அந்த துயரம் ஏற்பட்ட வீடை செக் பண்ணாங்க. அமைச்சர்கள்லேருந்து அதிகாரிகள்லேருந்து அனைவரும் செக் பண்ணாங்க. அந்த துயரம் நடந்த இரு இரண்டு வீடுகளும் நேரடியாக மேனுவல் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு அதாவது வாட்டர் சீல்னு சொல்லுவோம். அது ஒரு டாய்லெட் கோப்பையில் இருக்கிற வாட்டர் சீலே இல்லை. அது நேரடியான தாக்குதல், விஷவாயு தாக்குதலுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கலாம். இதெல்லாம் ஊகங்கள் அடிப்படை. அது இல்லாமல் நம்மளுடைய பிளான்ட்டு ப்ராப்பராக போயிட்டுருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் ஒழுகுரேட் கொம்யூன் பஞ்சாயத்தை சேர்ந்த பகுதிகள், பெரும்பகுதிகள் மூலக்குளம், ரெட்டியார்பாளையம், மேட்டுப்பாளையம், தட்டாஞ்சாவடி, இதிலிருந்து பெறப்படும் கழிவு நீரை அதாவது கலெக்ஷன் வெல் மூலமாகவும் பம்பிங் மெயின் மூலமாகவும் கிராவிட்டி லைன் தானாக வர்ற லைன் மூலமாகவும் இங்கே கலெக்ஷன் பண்ணப்பட்டு உள்ளே நம்ம பிளான்ட் உள்ளே வந்துடுது, வெல்லுக்கு வந்துடுது. அதிலிருந்து நம்ம ஃபைன் ஸ்க்ரீன் பண்ணுறோம். தூசிகள், பிளாஸ்டிக் கவர்கள் இதெல்லாம் எடுக்கிறோம். அடுத்த ஸ்டேஜில் மணல், மண் அந்த பொடி இது எடுக்கிறோம். மூணாவது ஸ்டேஜுக்குள்ளே தான் நம்ம இந்த பிளான்ட் உள்ளே வருது. சீக்வன்ஷியல் பேசின் ரியாக்டர்ன்ற மெத்தடு, அதாவது நம்மளுடைய நுண் நுண்ணுயிர்களை இதிலே வச்சு நம்மளை நம்ம ட்ரீட் பண்ணுறது தான் இது. வந்து இதை வந்து ஒரு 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 சீக்வன்ஷியல் இது வந்து நூற்றி எண்பது நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளும். ஒரு ஒரு ஸ்டேஜும் நம்ம வந்து ஏரியேஷன் ப்ளோயர் முன்னும் நம்ம ப்ளோயர் பண்ணி ஏரியேஷன் பண்ணிட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த ப்ளோயர் பண்ணிட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு அந்த மாதிரியான இது சுத்திகரிக்கப்பட்ட நீரை இரண்டு வழியில நம்ம வந்து அனுப்புகிறோம். ஒன்று பம்பிங் வழியாக மேட்டு வாய்க்காலுக்கு போகுது ஒன்று. ஒன்று கிராவிட்டி லைனே நம்ம எதிரிலே புதுநகர் வாய்க்கால் இருக்குது, அது வழியாக அனுப்பி விடுறோம். இதுவரை அந்த சுத்திகரிப்பு பிரச்சனைகள் தோய்வு எதுவும் இல்லை, திறம்பட நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விஷ வாயு எப்படி அவங்க வீட்டுல இருக்க கழிவறைக்கு போயிடுச்சு? அவங்க என்ன சொல்றாங்க, இதுல இது ஏற்றப்படுற நீர் வந்து அந்த பாதாள சாக்கடையிலிருந்து உறிஞ்சும் போது வெற்றிடம் ஏற்பட்டு காற்று வழியாக, அதாவது ஹைட்ரஜன் சல்பேட் என்ற ஒரு வாயு மூலமா வீட்டுக்குள்ள போனதாகவும் அதனாலதான் வந்து விஷவாயு தாக்கி இறந்ததாக சொல்றாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? வெற்றிடம் ஏற்பட்டு அந்த ஹைட்ரஜன் சல்பேட் போறதுக்கு உண்மையா?
வீடுகளில் கோப்பை பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக அந்த வாட்டர் சீல்னு இருக்கும். நீங்கள் கோப்பையிலே இப்போ உபயோகப்படுத்துகிற கோப்பையை பார்த்துருப்பீங்க, தண்ணி நிற்கும். ஸ்லட்ஜி, அதாவது நம்மளுடைய கழிவு வெளியேறும் பொழுது தண்ணி ஊற்றுவோம், தண்ணி மட்டும் நிற்கும். அது வாட்டர் சீல். அந்த வாட்டர் சீலு அந்த ரெண்டு இல்லங்களிலும் இல்லை. ஒரு வீட்டில் நேரடியாக டபிள்யூசியில் இல்லை, இன்னொரு வீட்டில் பாத் ஏரியாவில் இல்லை. இவங்க இந்த ரெண்டு லைனையும் கனெக்ட் பண்ணி எடுத்து வந்து ஒரு கல் ட்ராப்னு சொல்லுவோம், கல்லி ட்ராப்னு சொல்லுவோம். அந்த கல்லி ட்ராப்ல கனெக்ட் பண்ணி தான் அடுத்தது நம்ம சோதனை தொட்டின்னு, அதாவது இன்ஸ்பெக்ஷன் சேம்பர், அது வரைக்கும் அவங்க கொண்டு வந்து வச்சிருந்தாங்கன்னா தெளிவான இது நடைபெற்றிருக்கும். அது இதில் தவறப்பட்டிருக்குது. நாளையிலேருந்து அதை நாங்கள் வீடு இல்லந்தோறும் ஆய்வு செய்து அதுக்கு அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க.
என்ன சொல்றாங்களா, அந்த பிளம்பர் இருக்காங்களே, அந்த பிளம்பர் வந்து அந்த வீட்டில் இருக்கும் கழிவறையுடைய இணைப்பை வந்து பாதாள சாக்கடை இணைக்கிறாங்க. இணைக்கிறதுக்கு அதாவது அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி பெற்றவங்க, லைசன்ஸ் பெற்ற பிளம்பர் தான் இருக்கணும்னு ஒரு விதி இருக்கு. அந்த விதிக்கு உட்பட்டு தான் பிளம்பர்கள் செயல்படுறாங்களா, இல்ல நம்ம கிட்ட லைசன்ஸ் வாங்காதவங்க இந்த மாதிரி பயன்பாடு தெரியாம நீங்க சொல்றீங்களா வாட்டர் சீல், வாட்டர் சீல் இல்லாம வச்சிருக்காங்கன்ட்டு, அது கண்டறிந்தா அவங்க மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா ஆய்வு செய்து ஆய்வின் முடிவின்படி துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
தாசில்தார் ராஜேஷ் கண்ணா நம்மிடம் தெரிவிக்கும் போது நாங்க ஆய்வு பண்ணியிருக்கோம், இந்த ஆய்வு தன்மை குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவிப்போம், அதன் அதற்கு அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் சம்பந்தப்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் வந்து எந்தவித ஆபத்தும் கிடையாது, நேற்று இரவே ஆபத்து நீங்கிவிட்டது, எனவே பொதுமக்கள் தைரியமாக தங்களது வீட்டுகளுக்கு போகலாம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் நம்மிடம் பேசிய ஜேஇ பாலாஜி வாட்டர் சீல் என்று சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கும் கழிவறை கோப்பையில் வந்து வாட்டர் சீல் கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த வாட்டர் சீல் இல்லாத இரண்டு வீடுகளில் தான் தற்போது விஷவாயு தாக்கி இறந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமா அதாவது அந்த பகுதியில் சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. எல்லா வீடுகளிலும் அந்த வாட்டர் சீல் இருக்கிறதா, பைப் லைன் பாதாள சாக்கடைக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பைப் லைன் சரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து நாளை முதல் நாங்கள் ஆய்வு செய்ய இருக்கிறோம். இதனால் வந்து எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. தற்போது மக்கள் குற்றச்சாட்டு உள்ளாகி இருக்கும், அதாவது சர்ச்சைக்குரிய தற்போது நாம் இருக்கும் இந்த சர்ச்சைக்குரிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் என்பது வந்து சரியான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இதில் எந்தவித தவறும் கிடையாது என்று அவர் விளக்கமாக தெரிவித்திருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, அந்த பகுதி பாதிக்கப்பட்ட புதுநகர் பகுதி மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாவது நாளாக நாங்கள் வீட்டுக்கு செல்ல முடியவில்லை, எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது, நாங்கள் கழிவறையை பயன்படுத்த முடியவில்லை, எனவே எங்கள் அச்சத்தை போக்கும் வகையில் வந்து அரசாங்கம் எங்களது பகுதியில் வந்து புது பைப், புது லைன், அதாவது தற்போது வீட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த கழிவுநீர் லைனை வந்து அகற்றி புது பைப் லைனை கொடுத்து எங்க அச்சத்தை போக்கி வீடுகளுக்கு செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது புதுச்சேரி முதல்வர் ரெங்கசாமி அமைத்த இரண்டு விசாரணை குழு விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்த பின்பு அந்த பகுதியில் புதிய பைப் லைன் கொடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் சன் செய்திக்காக மகாராஜா பாண்டி.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கழிவறையில் விஷவாயு தாக்கி சிறுமி உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் இந்த விஷவாயு தாக்கிய அப்பகுதியில் இயங்கும் ஒரு அரசு பள்ளி மற்றும் ஒரு தனியார் பள்ளி என இரண்டு பள்ளிகளுக்கு நேற்று மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது இரண்டு பள்ளிகளுக்குமே வருகின்ற பதினேழாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்வித்துறை மூலமாக அந்த இரண்டு பள்ளிகளையும் தொடர்பு கொண்டு சுற்றறிக்கை மூலம் வருகின்ற பதினேழாம் தேதி வரை இரண்டு பள்ளிகள் விடுமுறை அறிவிக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து தற்போது இரண்டு பள்ளிகளுக்கு மட்டும் பதினேழாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இரவு அந்த பகுதிக்கு வந்த நகராட்சி ஊழியர்கள் இந்த பகுதியில் விஷவாயு ஏதும் இல்லை, மக்கள் தங்களது வீடுகளுக்கு செல்லலாம் என்று தெரிவித்த நிலையில் தற்போது நேற்று நள்ளிரவு மேலும் ஒரு பெண் பகுதியில் விஷவாயு தாக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பகுதியில் விஷவாயு தாக்கி ஏற்கனவே சிறுமி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போது நேற்று இரவு மீண்டும் புஷ்பராணி என்ற பெண்ணுக்கு விஷவாயு தாக்கி நள்ளிரவு புதுச்சேரி கதிர்காம மருத்துவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து தற்போது புதுநகர் பகுதியில் உள்ள பாதாள சாக்கடைகளை சீரமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. பொதுப்பணித்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் தற்போது வந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மக்களின் கண்துடைப்புக்காக நேற்றைய தினம் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்று தெரிவித்து சென்ற அதிகாரி நேற்று நள்ளிரவு மீண்டும் ஒரு பெண் மயங்கி விழுந்த நிலையில் தற்போது தீவிரமாக அந்த பகுதியில் சோதனை செய்து எந்த எந்த இடத்திலிருந்து இந்த விஷவாயு வருகிறது, எதனால் வருகிறது உள்ளிட்ட காரணங்கள் ஆராய்ந்து வருகின்றனர். தொடர்ந்து அந்த பாதாள சாக்கடை சீர் செய்யும் பணியிலும் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.